நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. கட்டணமில்லா மருத்துவ சேவைகள்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
Thoothukudi மாவட்டம் குலசேகரப்பட்டினம் அருகே உள்ள சிறுநாடார் குடியிருப்பை சேர்ந்தவர் துரைபாண்டி. 65 வயதான இவர் சமையல் மாஸ்டராக வேலை செய்து வந்துள்ளார். கடந்த 25ஆம் தேதி இரவு 11 மணி அளவில் துரைபாண்டி தனது வீட்டருகே நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த இளைஞர் ஒருவர் தான் மறைத்து வைத்திருந்த பட்டா கத்தியால் துரைபாண்டியின் கழுத்திலேயே வெட்டினார். இதனை சற்றும் எதிர்பாராத துரைபாண்டி அங்கிருந்து அலறி அடித்தபடி ஓட்டம் பிடித்தார். ஆனால் அவரை விரட்டி சென்ற அந்த இளைஞர் நடுரோட்டில் வைத்து கொடூரமாக வெட்டியுள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் துரைபாண்டி கீழே சரிந்து விழுந்ததும் அந்த இளைஞர் அங்கிருந்து பைக்கில் தப்பி சென்று விட்டார். இதை பார்த்து நடுங்கி போன அப்பகுதி மக்கள் உயிருக்கு போராடி கொண்டிருந்த துரைபாண்டியை மீட்டு குலசேகரப்பட்டினம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். ஆனால் அவர் மருத்துவமனை செல்லும் வழியிலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். பின்னர் இதுகுறித்து தகவலறிந்த குலசேகரப்பட்டினம் போலீசார் துரைபாண்டி உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் குற்றவாளியை தீவிரமாக தேடி வந்தனர். இதன் நீட்சியாக துரைபாண்டி கொலை குற்றவாளி தென்னந்தோப்பில் பதுங்கி இருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் உடனடியாக ஸ்பாட்டுக்கு சென்ற போலீசார் அவரை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்றனர். இதையடுத்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அவர் அதே ஊரை சேர்ந்த 25 வயதான சிவலிங்கம் என்பதும் இது பழிக்கு பழியாக நடந்த கொலை சம்பவம் என்பதும் வெட்ட வெளிச்சமானது. கடந்த ஆண்டு மே மாதம் சிறுநாடார் குடியிருப்பில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் சடங்கு நிகழ்ச்சி ஒன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு சிவலிங்கத்தின் தந்தையான செந்தில்குமார் என்பவரும் சென்றுள்ளார். அப்போது அங்கு பந்தி பரிமாறும் போது இவரது இலையில் பிரியாணி வைக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் கோபமடைந்த செந்தில்குமார் சமையல் மாஸ்டரான துரைபாண்டியிடம் தகராறு செய்திருக்கிறார். இந்த சாதாரண பிரச்சனை அடிதடி வரை சென்றதால் ஆத்திரமடைந்த துரைபாண்டி செந்தில்குமாரை அரிவாளால் வெட்டி கொலை செய்தார். இந்த வழக்கில் துரைபாண்டி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். இந்த வழக்கு விசாரணை திருச்செந்தூர் கோர்ட்டில் நடைபெற்று வருகிறது.
இந்நிலையில் தந்தை செந்தில்குமாரின் கொலைக்கு பழிக்கு பழி வாங்க திட்டமிட்ட சிவலிங்கம் அதற்கு சரியான தருணத்தை எதிர்பார்த்து காத்திருந்துள்ளார். இந்த சூழலில் சிறுநாடார் குடியிருப்பில் ஆலமரத்து சுடலை மாடசாமி கோவில் திருவிழா நடைபெற்றது. இதை அறிந்த சிவலிங்கம் பொள்ளாச்சியில் இருந்து சொந்த ஊருக்கு வந்துள்ளார். 25ஆம் தேதியன்று நேரடியாக கோயிலுக்கு சென்று சாமி கும்பிட்ட சிவலிங்கம் அதன் பிறகு தனது நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது அங்கு துரைபாண்டியும் வந்து சென்றுள்ளார். துரைபாண்டியை கண்டதும் ஆவேசமடைந்த சிவலிங்கம் இன்றைக்கு தான் காவு வாங்க சரியான தருணம் என முடிவெடுத்துள்ளார். அப்போது அவரை நோட்டமிட்டு பின்தொடர்ந்து சென்ற சிவலிங்கம் நள்ளிரவு நேரத்தில் துரைபாண்டியை வெட்டி கொலை செய்தது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து சிவலிங்கம் மீது கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தந்தை கொலைக்கு பழிக்கு பழியாக சமையல் மாஸ்டரை கொடூரமான முறையில் கொலை செய்த சம்பவம் உப்பு நகரத்தை விழிப்புதுங்க வைத்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.